நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
மாற்றத்திற்காக வந்த கூட்டமும் அன்பிற்காக வந்த கூட்டமும் எத்தனை விழுக்காடு என்று எனக்கு தெரியாது. ஆனால் ரெண்டும் வேண்டி வந்திருக்கிறது இந்த கூட்டம். நானும் அப்படித்தான். தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நகரம் என்ற பெயரை கோயம்புத்தூரும் பொள்ளாச்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் மெத்தனமான அரசுதான். இங்கே ஆறிலிருந்து இருபது வரை வயசு வித்தியாசம் இல்லாமல் எங்கள் வீட்டு பெண்களை கற்பழிக்கும் இந்த அவலம் ஏன் நடக்கிறது என்பது தமிழனாக எனக்கு கோபம். இரண்டு கழகங்களும் மாறி மாறி செய்த சத்தியங்கள் யாவும் அசத்தியங்கள், நடக்கவே இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை பட்டியலிட்டுக் கொண்டு டாக்டர் மகேந்திரன் இங்கே வந்திருக்கிறார். இன்று காலை பத்திரிகையாளர்கள் மத்தியில் எங்களுடைய செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த காலகட்டத்திற்குள் இவைகள் செய்து முடிக்கப்படும் என்ற நாள் அஜெண்டா அதில் இருக்கிறது. அதை செய்வதற்கு முனையும் வெற்றியும் பெறும் Makkal Needhi Maiam. தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்திற்கான புரட்சியின் விளிம்பில் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்கள், நாங்கள் எங்கள் கடமையை செய்கிறோம். ஐந்தே வருடத்தில் தமிழகம் முன்னேற்ற பாதையில் வீறு நடை போடுகிறதா இல்லையா பாருங்கள். நீங்கள் தமிழகம் எனும் இந்த அழகிய தேரை முன்னேற்ற பாதையில் இழுத்துச் செல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு. அப்படி செய்தால், அனைவரும் கூடி தேரை இழுத்தால் நாளை நமதே, நிச்சயம் நமதே. உங்கள் வேட்பாளர் டாக்டர் மகேந்திரன் அவர்கள், உங்கள் கட்சி Makkal Needhi Maiam, அதன் சின்னம் டார்ச் லைட்.